அப்படி இருந்த திக்கு விக்னம் செய்ய வேண்டும்.
ஆ செய்ய வேண்டும்.
முந்தி முதலாகிய தான் என்ற கருத்து கொண்டிருக்கிறவன் யார் தெரியுமா?
ஆ இருக்கிறார். ஆ ஆ ஆ
எங்கே புறப்படுகிறேன்? ஆஹா, இவன் சத்தலோக தன்னை தேடி, இவன் சத்தியலோக தன்னை தேடி. ஓய், சத்தியலோகம் வந்து விட்டேன்.
சரிதான். ஆ ஆ ஆ ஆ
அந்த பிண்டம் தலையில்லாத முண்டாரம் தான் உன்னை தேடி விதத்தரங்க சொல்லிட்டு.
மாமா
அடி பூவோடு நாறு புணர்ந்தது போலவே, அடி பூவோடு நாறு புணர்ந்தது போலவே, அடி பூவைய கூடிடுவோ என்ன நாவிய கூடிடுவோ, அடி தேரோட பாபம் இழந்தது போலவே, அடி தேவிய கூடிடுவா இந்த நாவிய கூடிடுவா, இந்த நாவிய கூடிடுவா.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. அப்படியான பொண்டாட்டி ஐயான்னு ஓட போறாங்க, ஐயான்னு ஓட போறாங்க. வடகால தெருவுல ஒரு முண்டா மோனா மோனன்றா. அந்த தோசை கழியணும்னா ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
யோசனை என்ன?
ஒரு கருப்பு கோழி வேணும், அது இல்லைன்னா ஒரு எட்டு மணி வேஷ்டி வேணும், அது இல்லைன்னா ஒரு ஆறு பிடி பச்சரிசி வேணும், அது இல்லைன்னா ஒன்பது கோழி முட்டை வேணும், அது இல்லைன்னா ஆயிரத்தி ஒரு ரூபா பணம் வேணும், அது இல்லைன்னா ஐநூத்தி ஒண்ணு கொடுத்தா போறோம், அது இல்லைன்னா ஐநூத்தி ஒண்ணு கொடுத்தா போறோம், அது இல்லைன்னா நூத்தி ஒண்ணு கொடுத்தா போறோம், அது இல்லைன்னா ஒரு பதினொன்னு கொடுத்தா போறோம், அது இல்லைன்னா ரெண்டு வாங்கி கொடுத்தா போறோம்.
அதுவும் இல்லனா, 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 அதுவும் இல்லனாங்க, அதுவும் இல்லனா.
வடகால தெருவுல ஒரு முண்டா மோனா மோனன்றா.
மாமா வெள்ளிக்கிழமை அமர்ந்த யோகம் சொன்னாலா,
தலைவாணி
ஏன் சனிக்கிழமை அமர்த்த வராதா?
அதற்கு தானே காத்திருந்தேன் வெகு நாளா.
அந்த ஆளுக்கு எட்ட மாட்டேங்குது குடிக்கிறது. ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கணக்குல எழுதி
அடி அழகு சிலையே அமர்ந்த காயே உன்னாலே.
அந்த ஆளுக்கு எட்டாத கிடைக்கிறான். எட்டி எட்டி பாக்குறான், எட்ட மாட்டேங்குது. ஐயா யாரா தெரியவில்லை.
ஆ ஆ
இதனாபுரி ஆண்டு வரக்கூடிய விதத்தரங்க வந்திருக்காங்க.
மீண்டும் எதிர்த்தா இருக்க வேண்டானா? அதான் வரும்போதே சத்தியலோகம் கிட்டு கிட்டுன்னு அசைஞ்சுதான்.
ஆமா சரி.
சரி பரவாயில்ல, ஏதாவது வரம் கேட்டு வந்திருப்பான்.
ஆ ஆ ஆ
அப்படியே வந்திருந்தால் என் பாதத்தை பணிந்து வேண்டிய வரங்களை பற்றி சொல்லட்டும்.
அம்மா நீ என்ன சொல்ற?
டேய் விதத்தரக்க வந்தானா என்ன தெரியுமா சொல்ற?
ஓ வந்தான்னா ஆ ஓ வெள்ளம், ஆ தேனு, ஆ
டேய் அரை கிலோ வெல்லம், ஆ ஒரு லிட்டர் தேனு, அரை கிலோ மல்லாட்டை பயிறு, அரை கிலோ வெல்லம், அரை கிலோ வந்து எள்ளு, எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து என் உரல்ல கொட்டி அவன் உலக்கையில போட்டு இடிச்சு அவ்வளவுதான்.
எள்ளு சேர்த்து ஆ ஆ
நக்கிட்டு போக சொல்லு.
அரை கிலோ கால் கிலோ போட்டா அடியில் தான் கிடக்கும். பன்னெண்டு பிடி போட்டு ரொம்ப சொல்லு.
நீ என்ன சொன்னான் பெண்டான்?
அட வெங்காயத்தை சொன்னான். அந்த அவன் பிரம்மதேவன் என்ன சொன்னார்? கால் கீழே தலை கீழாகவும் கால் மேலாகவும்
மண்டை போய் போய் அடிச்சு அடியில மூளை கொளிர் போய் கிடைக்கும் உக்கால போயா.
அங்கிருந்து வந்தால் என் பாதத்திலே விழுந்து வேண்டுமான வரத்தை பெற்று செல்ல சொல் அப்படி என்று அவன் அந்த புண்டை சொல்லிட்டான். அவ கலைவாணி குட்டி இருக்காளா?
அந்த சரஸ்வதி சொல்லிருப்பா.
என்ன பாட்டு என்ன பாட்டு,
அந்த விரத்திறக்கம் அம்மம் இருந்தா கிடு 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 பெட்ரூமுக்கு சொல்லி ஒரே ஒரு வாய் பாட்டு, ஒரு தலகாணி பாட்டு, காலோடு கால் பின்னி கையோடு கையெடுத்து உதட்டோடு உதடு வைத்து மாமனும் நானும் சொல்லியிருப்பா.
பாட்டு என் கண்ணாச்சி, என் கரப்போக்க, என் கசுமா. அவன் என்ன சொன்ன தெரியுமா?
என்ன உரத்தால்
இங்க இருந்து பக்கத்துல துருவம் போய் மாடாப்பூண்டியில அதிகமா கடத்தர் இல்ல.
மாடாமுண்டி போய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இங்க இருந்து துருவம் போய் மெடிக்கலை பார்த்து அரை கிலோ எள்ளு, அரை கிலோ மல்லாட்ட பயிறு, அரை கிலோ வெல்லம், ஒரு லிட்டர் தேனு, இதெல்லாம் மெடிக்கல்ல வாங்கிட்டு வந்து நெல்ல எள்ளு மல்லாட்ட பயிறு போய் வரல வறுத்து அது உரல்ல கொட்டி
ஆ அது வரல. ஆ
இன்னொருத்தனே எட்டால உக்காந்துருக்கான்.
ஆ
ஒருத்தியா கேட்ட போகுது நல்லா இடிச்சு
அது உரல்ல போட்டு ஏன் உழைக்கால இடிச்சு
ஆமா
ஏனை ஊத்தி நக்க சொன்னாலும் என்ன பாட்டு ஓடுது?
பாட்டு என்ன ஓடுது? வெள்ளிக்கிழமை அமலா ஓ
அமிர்த யோகம் கம்மி.
என் காதுல அப்படி ஊத்துட்டு
வெள்ளிக்கிழமை அமிர்த யோகம் கண்ணாளா?
அப்புறம் அப்படி
வந்துடுது யோகம், உனக்கு பயப்படாத. ஆனா இன்னைக்கு பாதி சூத்த கீழ்ச்சும்
எப்ப என்ன அக்கா சொன்னாலும் நேரடியாக சென்று பார்க்கிறேன்.
எந்த பக்கத்துல இருந்தாலும் நக்கிக்க.
தாதா
வந்து என் பாதத்தை பணிந்து வேண்டிய வரத்தை வாங்குவான்னு பார்த்தா சண்டைக்கு வரான் நேரம் வர மணி நேரம்.
நேரம் சரியில்லை.
டேய், நாளைக்கு சனிக்கிழமை அட யாரோடங்க சுரணையா அட யாரா வீரமாக
குரு ஒன்பதுல இருக்குது. <laughs>
வந்ததே வந்த என் பாதத்தை பணிந்து நாம் உன்னை எதிர்த்தது தவறு அப்படி என்று என் பாதத்தை பணிந்து திரும்பி பார்க்காத ஓடி போயிரு.
வந்ததே தவறு அப்படி என்று உன்னுடைய பாதத்துல விழுந்து நான் விழுந்து கும்பிட்டு நான் ஓடணுமா?
ஆமா.
இந்த வார்த்தையை நான் சொல்ல வேண்டிய வார்த்தை நான் சொல்றேன் இப்ப. அதாவது உன்னால என்னால் முடியாது. இந்த சத்திய வார்த்தை உன்னிட்ட கொடுத்துட்டு நான் ஓடி போறேன், நீ ஓடி போடு.
நீ ஓடலாம்
ஒண்ணு பேசினா பேசணுன்றீங்க, என்ன தலைகாணி விரிச்சு போட்டு படுத்துக்கிறேன்றீங்க ஜாலியா.
உனக்கு எனக்கு முடியாதுடா.
போட முடியாது. இந்த சத்தியலோகம் உன் பக்கத்துல இருக்க முடியாத சரஸ்வதி இது ஐயா எடிக்கிட்டு கொடுத்துட்டு குடு குடு குடுன்னு ஓடிப்போம்.
எவனாவது அவன் நாட்டை அவன் வீட்டை அவன் பொண்டாட்டியா மரங்கிட்ட விட்டுட்டு போவான்டா எவனாவது.
இப்ப எனக்கு வேணும்ன்றான்.
கொடுக்க முடியாது.
அப்படின்னா உனக்கு எனக்கு ஆஹா
சண்டை
அந்த அரக்கனோடு நான் யுத்தம் செய்கின்ற போது சதி யுத்தம் செய்கிறான், என்னை அடி அடி என்று அடிக்கிறான்.
செய்கிறான்,
அவனிடம் நாம் மாட்டிக்கொண்டால் நம்மை சிறைபிடித்து விடுவான்.
சரி, ஆமா,
அதனால் இந்த மாசியில் மறைந்து விடுகிறேன்.
ஓடுவான்.
அந்த பிண்டம் ஓடிவிட்டான்.
ஆமா,
அரைகிலோ எள்ளு, அரை கிலோ மலாட்ட பயிறு, அரை கிலோ எள்ளு இது எல்லாம் வாங்கி வந்து பொய்வர்களாக வறுத்து அவன் உரல்ல கொட்டி என் முளைக்கால அரை லிட்டர் தேனை வாங்கி ஊற்றி நக்க சொன்னாலே அந்த சரஸ்வதி அவளை விடு வேணும்.
மல்லாட பயிறு வெள்ளம், வறுத்து ஊத்தி ஆமா மல்லாத்தி தள்ளி மயிர புடுங்கணும்.
விடுவேனு அடிகளை குட்டியா வாடியா.
விடாதா
அடி வாட்டிய வந்துற வாட்டிய மாறா.
ஐயோ அம்மா, ஐயோ
ஓடியா
இருபது நிமிஷம் ஆயிடுச்சு.
மல்லாட பயிறு
ரித்திக்கு
என்ன நீ பெரிய மயில பிடிச்சிட்டு வந்து போட்டு போட்டு
நீ புறா
என்ன புடுங்க
புடி உங்க அப்பா கிட்ட.
ஒரு பொம்னாட்டி வந்து நம்மள மயிறு புடுங்கன்னு கேக்குறாவா? நம்ம மயிரை புடுங்கணும்னு கேக்குறாப்பா?
அடே அட கதை முழு
அவன் கால் மேல அடிக்குது.
சும்மாவா? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்கலாம், இங்க வாங்க வேண்டியதான்.
ஒரு ஆம்பளை வந்து மயிறு புடுங்கணும்னு கேக்குறாப்பா.
சும்மாவா?
என்னமாடா?
அதுதான் ஒரு நாள் ஒரு நாள் வச்சு சரி நாங்க சாணம் சொல்லலாம்.
ஏன்
ஏன் ஒரு நாள் பிரியா விட்டா மறுநாள் வச்சு சரிங்களா?
ஏன் ஒரு லட்சம் வாங்கலாம் சும்மாவா?
நல்லா முழு கதை நல்லா கேட்டுக்குங்க.
சொல்லு.
என் வீட்டுல ஆசையா ஒரு பொட்டை கோழி வளர்த்தேன். அந்த பொட்டை கோழிய பக்கத்து வீட்டுக்காரன் திடீர்னு என்ன நினைச்சான்னு தெரியல, என் வீட்டுல இருந்த பொட்டை கோழியை எடுக்கிறது பிடிக்கிறதுக்கு அவன் வீட்டுல ஒரு சேவை கோழி வளர்த்தான். அந்த தேவடியா பையன்.
சாப கோழி
சத்தியமாடா உன் தலையில அடிச்சு சொல்றேன்டா. தேவடியா
பொறுமையா சாப கோழியாதான்
இவன் வந்துடும் சரி வேண்டாம்.
ஆமா,
சத்தியமா வந்துடும் சரி.
டோர மூடு.
காலையில விட நேற்று நல்லா என்ன சேர்த்துறானுமா கிளம்பி போனோமா, பசு ஒண்ணும் வரல.
ஆமா,
இந்த ஊருக்கு பசுக்கு ரொம்ப பஞ்சம் மாட்டு பழகுது. எப்ப ஒரு வெங்காய கடைக்காரன் வந்தான் வண்டியில.
ஏன் வெங்காயம் வண்டி வெங்காயம் வண்டி வந்தது.
வண்டி வெங்காய வண்டி வந்துச்சா, அதுல இவனை பாவம் தூக்கி போட்டு இங்கே இருந்து நேரா அந்த மானாம்படி கூட்டுரோடா.
ஆ மாடாமுண்டி கூட்டு தான்.
அது என்ன கூட்டுரோடா? அது மானாம்படி கூட்டுரோட போய் அங்க இறங்கி அங்க இருந்து ஏய் திருக்கோ
ஆ ஏன் நீ வீட்டுக்கு போன? உன் சனம் உன் சனம் பூரா அங்கதான் இருக்காங்க.
திருக்கோயிலூர்ல என் சேனம் பூரா நரி போற நாய் வேடா.
ஆ மாடாமுண்டியில் தான்.
ஆ குச்சாமி ஆ குச்சாமி என்றாங்க.
வெங்காய வண்டிக்காரன் எங்க தூக்கி கொண்டு போட்டான்?
டேய் உடனே அங்க இருந்து என்ன பண்ண, அங்க இருந்து ஒரு ஒரு நெல் மூட்டை வண்டி.
ஆ
ஆமாண்டா,
அந்த மூட்டையை கூட இந்த மூட்டையை ஏற்றிக்கிட்டான். சரிதான்.
இவனையும் கூத்துக்க நாங்க நானும் கூட்டுக்கினேன்.
ஆ
எப்ப நாங்க திப்பு திப்பு வண்டி ஏறி போனோம்டாப்பா.
நீ தான் எங்க கை கட்டினாலும் பிரேக் போடுறான உனக்கு.
என்கிட்ட என்ன சொன்னான் இவன், சத்தி சத்தி என்னன்னு தெரியல, தீபிகா போன் எடுக்க மாட்டோம்னா.
ஆ ஆ ஆ ஆ
நான் தான் சொன்னேன், என் புள்ளி விட்ட உனக்கு நல்லா பேச்சு, என் புள்ள என் புள்ள நான் திட்டினேன்டா, யார்கிட்டயும் போன் பண்ணி பேசாதடா, நம்பரை பிசி காலில் போடுறா.
சரி ஆ அப்படின்னு அதான் ஆட்டோக்காரன் நம்பரை கொடுக்க கூடாது.
ஆ ஐயோ இவனுக்கு தூக்கம் வரணும்னா யார் நம்பருக்கு கிடைக்குது அந்த நம்பருக்கு போன் அடிப்பான போல எனக்கு தெரியல.
எந்த நேரமும் அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஆமா ஆமா உண்டுதான்.
என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாரு, பிசி காலில் போட்டான். எப்பா இவன் என்னன்னு சொல்ல வரான் அங்க இருந்து, பொண்டாட்டி ஒத்த மோல உனக்கு இன்னைக்கு சரியா வச்சுக்கிறேன் கச்சேரி.
ஆ ஆ ஆ அப்படின்ட்டு ஆ சரி.
சோ இவன் சொல்றான்டா, இவன் என் கூட தானே வந்தான் தாலி அறுத்தவான்.
ஆ
நீங்க வரக்கூடாது, இந்த கதை முடிய வரணும்.
எப்படி சொன்னா?
எப்படி சொன்னா? சத்தியமா அந்த கூரை வாசம் கட்டுறவங்க நல்ல இது போன சரித்திரம் இல்லடா.
ஆமா ஆமா.
இம்மாடி அடிச்ச படுற ரத்தம் வந்து படுறான்.
உம்மா உடம்புல நான் வந்தா என்ன போ,
அதனால பொட்டக நம்பர் வாங்குறது ஆம்பளைங்களுக்கு.
ஒரு வேலைக்கு பத்து லிட்டர் எடுத்தா கூட உடம்பு குறையாது.
அதனால இந்த சத்திய லோகமும் வேணாம், எந்த லோகமும் வேணாம்.
ஆமா, ஆ அதே போல நீ போய் மறைஞ்சுக்க.
என் எப்படி போனாலும் நானும்
இந்த சத்தியலோகம்
எப்படி அது தேசம் பண்றேன்.
மரியாதையாக விட்டு ஓடுகிறாயோ இல்லையோ?
ஓ எங்களுக்கு பிடிச்ச கலாச்சாரம், எங்களுக்கு எங்களுக்கு பிடிச்ச கலாச்சாரம்
ஓடுகிறாயா இல்லையா? என்ன என்ன
தனியா பிடிச்ச கலாச்சாரம்.
ஓ
ஏய் இவனை இப்படியே விட்டா சரி வராதுடா.
அந்த கோழி கதை சொன்னியா? கோழின்னு சொன்னியா?
கோழிக்காரங்க கூலி எப்படி அப்ப அம்மாடி அடிக்கிறான்? டேய், கத்தியில அடிச்சா அவன் உயிர் போகாது, சாட்டில அடிச்சா தேவடியா பையன் உயிர் போகாது.
போகாத.
அதனால உலகத்திலே பெரிய ஆயுதம் கேக்குது பாரு மணி. இந்த மணி அடிச்சு அவன் மண்டை உடைக்கணும்.
மணி ஒண்ணுதான் இருக்கலாம். டேய், மணி ஒண்ணுதான் இருக்கிறான். அது உள்ள தொங்குற நாக்கு எங்குது?
ஏய், அதனால இவனை என்ன தெரியுமா பண்ணும்?
என்ன பண்ண போறான்?
ஆனா கட்டா மீச ஒரு டசன் வாங்கி வாங்கி
கூப்பிடுறான், வர மாட்டேங்கிற. இன்னைக்குதான் வெஞ்சு செஞ்சுது.
கை கொண்டே இப்ப எங்க போறேன்?
எங்க போற?
கைலாயம் போறேன்.
சாமி சுக்கஞ்சேர் கைலாசஞ்சேர் காஞ்சி ராமேஸ்வரம் சேர் போய் சேர்றா சாமி. உதையாவது மிச்சமாகட்டும்.
இப்ப கைலாயம் எதுக்கு போறேன் நானு?
சாவறதுக்கு தான்
சாப்பிட்டு அப்புறம் கைலாயம் சாப்பிட்டுக்கு அப்புறம் கைலாயம் சென்று ஆண்டி வரவன், ஓட்டாடி வரவன், கோட்டாடி வரவன், பித்தாடி வரவன், தங்கொடி வரவன், அந்த வரவன்
கைலாசம் சென்று பரமன் பரமன் பரமன். உன் கை என்ன கை? எங்களுக்கே வலிக்குது, உன் கை வலிக்கல.
முக்கால கோயில சாபம் கொடுத்து கொடுத்து சூர வேஷம் ஆடணும். எவனும் நாலு வந்து சேர்த்த சரித்திரமே இல்லை.
ஆ
சத்தியமா பாதிலே ஆக்சிடென்ட் ஆகி செத்தான், ஆட்டோ செத்தான், கை கால் இழுத்து செத்தான்.
ஆ ஆமா.
இப்படிதான் சாவரம்.
ஆ
ஆனா இது எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். காலம் ஓதுதான் எனக்கு என்னைக்கு இருந்தாலும் நாள் வந்து எனக்கு சாவு கிடையாது.
ஆ சரி.
நீங்க கொடுக்குற சாபத்தால, நீ கொடுக்குற சாபத்தோட இல்ல, இந்த உக்காந்துருக்கு பாரு இந்த கேள்வி பூரா, இது பூரா ஒரு பக்கம்.
ஆ ஆ ஆ அவன் கை கூட்டம் கொள்ளோ அப்படின்னு தான் சொல்றாங்க.
இந்த ஆஹ் கண்டிப்பா ஒரு ஒரு பலி இல்ல ஒரு ஒரு பலி பலிக்கும்.
மாணிக்கம்.
வாங்கி காசுக்காக உலகத்து சாபத்தை வாங்கி மூட்டை கட்டிருக்கிறேன்.
ஆ ஆமா.
அது என்ன இருந்தாலும் எனக்கு என்னைக்கு இருந்தாலும் ஆக்சிடென்ட் ஆகி செத்தப்போ சாவரணும், இல்ல ஆட்டோ டிரைவர் வந்து சாவரணும், அது அப்படிதான் எனக்கு உயிர் போகும்.
ஆ ஆ சரி. எங்க அம்மா.
நூத்து நூறு துணிஞ்சு இறங்கி இருக்கிறோம் ஒக்காலா போய்.
சரி.
அப்படிதான் கைலாயம் சென்று ஆண்டி வரவன் ஓட்டாடி வரவன் பார்க்கிறேன் இருக்கிறேன் அக்கா.
ஆ ஆ கட்டு புறப்படு.
ஆஹா இவன் கைலாயம் தன்னை இவன் கைலாயம் தன்னை
லீவு.
அட யாரோட மாமன் இல்லடா. யாரோட மாமன் இல்லடா. அட உன்னோட இல்லடா.
அடிச்சிருக்குது பத்து லட்சம் லாட்டரி, அவசரமா உள்ள வந்து பூட்டடி, குடிச்சிருக்கும் சனியனையும் ஓட்டடி, நீ புதுமையாக பழக்கங்களை மாத்தடி மாத்தடி.
யாருக்கு? ஏய் சரிடா. டேய் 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 இருடா இருடா.
அடிச்சிருக்குது உனக்கு லட்சம் இன்னைக்கு அடிச்சிருக்குது.
ஓ
டேய், நான் கலகல்லன்ட்டு விதனாபுரிக்கு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
விதனாபுரியில வந்து பார்த்தா ஒரு பயிறு விளைஞ்சு கொலை தொங்குது.
ஆ
அந்த பயிரை நீங்க அறுவடை பண்ணிடணும்.
ஓஹோ ஓ ஆமா ஆமா.
டேய், எனக்கு கலகம் எப்படி எல்லாம் கட்சிக்குது பாரு. சத்தியலோகத்துக்கு போனேன், எங்க அப்பா அடிச்சான்.
ஆ
எங்க அப்பா கர்வத்தை மாத்தணும்ட்டு இங்க வந்தேன்.
ஆ ஆ ஆ
இவன் விளைஞ்சுக்கிட்டு ஆடுறான். ஆனா இவனுக்கு நல்லதா சொல்ற மாதிரி சொல்லி இவனை அறுத்தணும் இன்னைக்கு. ஏடா என்ன பண்ணலாம் நம்ம இந்த பதவி?
எனக்கு கொடுக்குறேன்றியா?
என் பதவி என் பதவி இருக்குது இல்ல, கொஞ்ச நேரம் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ
நீ என் பதவியை பாரா, நீ எங்க புடிச்சுக்கோ. இது என்ன தெரியுமா?
ஆ
இது கட்ட ஞானக்கோல்.
இத கையில புடிச்சா கோடி கோடியா இன்னைக்கு லாடு சீட்டா யோகம்.
யோகத்தண்டுரா, யோகத்தண்டு. உனக்கு நல்ல யோகம் வரும். எந்த புடிச்சுக்கோ நீ.
ஆ
என் கொட்டை கொடுத்தா
உன் கொட்டை வேணாம், அந்த மாலை வேணுங்க. ஐயோ ஐயோ, இன்னைக்கு லாட்டு சீட்டு அடிக்க போகுதுடா ஒரு கோடி.
உனக்குதான் ஒரு கோடியா மிச்சமா கூட விழும் பாரு. பாரு பாரு.
இப்ப நான் நாரதனா?
இப்ப நீ நாடுற பாரு. நாராயண நாராயண நாராயணன். எங்க தாத்தா எப்பவுமே உன்னை கை விட மாட்டாரு.
சரி.
நாராயணன் சொல்லினா நீ போய் பாரு போ.
ஏ நாராயணா நாராயண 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 நாராயண.
நாராயணா என்று நேராக வருகிறான்.
நாட்டு சீட்டு அடிக்க போகுது. நாராயண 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 நாராயண.
நாராயண நாராயண நாராயணம் பரமானந்தம்.
ஐயா நாரதரே, அவன் விட்டா வாதாயானே.
சீட்டு அடிக்கலையா?
ஐயா எனக்கு ஒழுவதை தூத்தான ஐயா நாராதரே. ஐயா இத முடி, உன் தண்டை பிடிச்சது என் தண்டு போன இடம் தெரியல.
லாட்டரி சீட்டு அடிச்சிச்சா?
உன் மாலைய போட்டது எனக்கு வேணாம் சாமி.
சரிதான், உனக்கு வேணாம், நீ லாய்க்கு போட மாட்ட.
நேற்று தலையிலே சிமாரி கட்டை, நேற்று நேற்று நாம பட்டை, கையிலே கமண்டல கட்டை, கழுத்தில உத்திராட்ச கொட்டை, உடம்புல விபூதி பட்டை, ஒத்த புல் அணிந்து எந்த ஹோட்டலுக்கு தனி மனு ஊத்த போற பொட்டை.
சரிதா ஆ சரிதான் சரிதான் சரிதான். ஆ நாராயண
திருப்பானூர் ஆரிய பகவான்ல தண்ணி கொண்டு ஊத்துறான்.
நாராயண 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 பரமானந்தம் நாராயண நாராயண.
தாய் தாய் யாரா நீ?
நான் யார் தெரியுமா?
ஆ ஆ
திருலோக சஞ்சாரி. மூ உலகத்தை ஒரு நொடியில வலம் வரும்படியான திருலோக சஞ்சாரி.
ஆ ஆ யாரு?
நான் யார் தெரியுமா? தேவர்களுக்கு சகாய புருஷன்.
ஆ
தேவர்களுக்கு சகாய புருஷன்,
எஸ்டாக்களுக்கு
அசுரர்களுக்கு எதிராளி.
அட எப்படி சொல்லுவா? என்ன சொல்லுவா?
ஏன்டா அடி வாங்கி குடிக்கிறீங்களா?
அட எப்படி சொல்லுவா? என்ன சொல்லுவா? அட இப்ப வந்து எப்படி பண்ணா?
நாராயண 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 நாராயண. நான் நாராயணன்னு சொல்லியும் என்ன முடிக்கு முடிக்கு அடிக்கிறானே. தேவர்களுக்கு சகாய புருஷன் நான் சொல்லியும் என்ன அடியோ தட்டு அடிக்கிறான்.
அடிக்கிறான்.
இவனை பழி வாங்கணும்.
ஆமா, எப்படி?
இவனை எப்படி பழி வாங்கணும்? ஏய்
டாய் சுரேந்திரா,
எப்படி ஆயன மனதில் எண்ணி அட ஆயாய மனதில் எண்ணி அகோரமா கோபமாகி மாயவன் தேர நானே உன் மறுவுரு மாய செய்ய பெண்ணாக நீயும் மாற அட பிடி பிடி சாபம்
மாகி செய்ய சத்திட்டா சட்டா
உண்டனுக்கு கொடுக்கிற சாபம்.
உன்னாடிக்கப்பா நான் கொடுத்தானே
அட பிடி பிடி சாபம் உண்டனுக்கு நான் கொடுக்கிற சாபம்.
பிடி பிடி தாபா.
அசுரேந்திரா, என்னை ரிஷி தேவ ரிஷி என்று வாராமல் என்னை அடியோ தண்டவை அடித்த அல்லவா?
அடித்ததால்
நீ எப்படி போக வேண்டும்?
தெரியுமா? உன் பலம் எல்லாம் ஒடுங்கி ஒரு பெண்ணாக போவ கடவுள்.
ஐயோ என்னென்று சொல்வேனோ? ஆகிய மனக்குறையை என் மந்திரி மாற இந்த பெரியோரை முடித்ததாலே எனக்கு பிடித்ததாமோ என் மந்திரி மாற. ஐயா நாரதர், அதாவது முக்காலம் என்று உணர்ந்த நானி என்று உங்களை திறந்தோம்.
சரிதான்.
உங்களை நான் அடிவாதம் எடுத்தபடினால் என்ன வீர திரபதி பராக்கிரமெல்லாம் இருந்தபடினால் தானே என்ன நீங்க அடிவாதண்டமாக எடுத்தால் இந்த வீரத்திரம் எல்லாம் அடங்கி விடுங்க.
ஆ ஆமா. ஆ ஆ
இந்த அன்னகன் என்று இந்த விதத்திற்கு என்ற பெயரகற்று நீ ஒரு வினோதினி என்று ஒரு பெண்ணாக போக கிடவாய் அப்படி என்று எனக்கு சாபத்தை குறித்தீரங்க ஐயா.
ஆ ஆ ஆமா.
இது முக்காலமும் எனக்கு இருக்குமா இல்ல பாதியில தொலையுமா?
ஆ ஆ ஆ ஆ
நான் முக்காலமும் இருந்தால் இந்த வீரத்திரத்தோடு இருந்து நான் ஒரு பெண்ணாக வாழ்வதற்கு அருகதை கிடையாது.
ஆ
அதனால எனக்கு மாற்றி அமையும் ஐயா நாரதரே.
ஆனால் அரக்கனே, நான் செய்ததெல்லாம் தப்பு.
ஆமா
அப்படியே என் தப்பை உணர்ந்து என் காலை பிடித்து விட்டார்.
ஆமா,
ஆமா
காலை பிடித்தவனை காப்பாற்ற வேண்டும்.
வேண்டும்.
ஆனால் அசுரேந்திரா, இன்ற தினத்தில் அரக்கனாக இருந்தவன் பெண்ணாக வினோதினியாக போன்னு சாபம் கொடுத்துட்டேன்.
கொடுத்தேன்.
ஆமா
நீ எப்படி தெரியுமா?
ஆ
இந்த பெண்ணாக அவதாரம் எடுத்து பெண்ணாக உன் தன்னால மாறிடுவ.
ஆ ஆமா,
ஆமா ஆ
பெண்ணாக மாறி இந்த காடு வனாந்திர மலம் சுத்தி பார்த்ததானால் நீ எப்படி அரக்கனாக இருந்தாயோ
ஆ
ஆ
ஆ
அதே போல ஒரு அரக்கன் அங்கே வருவான்.
வருவா
அந்த அரக்கனாகப்பட்டது இந்த பெண்ணாவும் சேர்ந்தால்
ஆ
சேர்ந்தால்
அங்க உன்னுடைய சாபமாகப்பட்டது விமோசனமாகும்.
ஆ ஓஹோ,
ஆ
அந்த அரக்கனிடத்தில் அந்த பெண்ணுருவத்தில் சேர்ந்தது உண்டானால் சாப விமோசனம் ஆகும்.
ஆ ஆ
அப்படி சேரக்கூடிய நேரத்துல இருபது ரெண்டு பேரும் மோகித்து பிறக்கக்கூடிய மோகி மோகிக்க நேரத்துல அங்க ஒரு குழந்தை பிறக்கும்.
ஒரு குழந்தை பிறக்கும்.
குழந்தை பிறக்கட்டும், அங்க நான் வருகிறேன் மீண்டும்.
சரிதான்.
நாரதரே, அதாவது விதத்திற்கு என்ற உருவத்தை இந்த அன்னுருவத்தை அகற்றி நீ ஒரு பெண்ணாக வினோதினி என்ற பெண்ணாக சென்று இந்த காட்டினிலே நடந்து திரிந்து உன்னை போல ஒரு அரக்கனை நீ சேர்ந்து உனக்கு அந்த அரக்கனுக்கு ஒரு பெண் ஒரு ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அந்த குழந்தை பிறந்த உடனே மீண்டும் உனக்கு இந்த சுய உருவம் வந்துவிடும்.
வந்து விடும்.
அப்படி வந்த பிறகு மறுபடியும் நீ கைலாயம் சென்று கைலாய பிரமனை கண்டு அரிதாகிய தவத்த விருந்து அந்த கைலாய பிரமனிடத்தில் சகவரம் வேகா சுடலை என்று ஒரு வரத்தை வாங்கி கொள்ள வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
அதற்கு பிறகு கைலாயத்தை கைப்பற்ற வேண்டும்
ஆ
ஆ ஆமா.
அப்படி என்று சொல்கிறார்.
ஆமா.
உன்னுடைய வார்த்தை பிரகாரமே நீ எப்போது என்ன பெண்ணாக போ என்று சொன்னையோ அப்போது என் உருவம் எல்லாம் பெண்ணாக மாறிக்கொண்டு வருகிறது.
சரிதான். ஆ ஆ ஆ ஆ
நான் பெண்ணாக சென்று ஒரு அரக்கனை சேர்ந்து அதற்கு பிறகு கைலாய பரமனை துதி செய்து
சேர்ந்து ஆ
ஆ
வரத்தை வாங்கி கைலாயத்தை அப்புறம் ஓட்டுறேன்.
வருகிறேன். ஆ ஆ
இதோ வினோதினி என்ற பெண்ணாக வருகிறேன்.
ஆகட்டும்.
நாரதர் உரைத்த வார்த்தையின் பிரகாரம் அதான் விதத்தரகனாகப்பட்டவன் ஒரு பெண்ணாக மாறி வினோதன் என்ற பெயரோடு வினோதனி தற்பான்.
ஆனால் இருப்பார்.